அட பிக்காளி பசங்களே, லைவுக்கு வந்தால் ஏன்டா இளவு எடுக்கிறீங்க? பாடையில் போகிறீங்களே. லைவுக்கு வந்தால் கச்ச கச்ச கச்சன்னு கம்மௌண்டு கச்ச கச்ச கச்சன்னு அது இதுன்னு போட்டுக்கிட்டு ஐயோ அசிங்க அசிங்கமாக அடிக்கிறீங்களா? இங்கே தாண்டா நம்ம வீடு பாருங்கடா, ஹோம் டூர் பாருங்கடா, நம்ம வீடு பாருங்கடா. பிக்காளி பசங்களை, நான்லாம் இப்படி விவசாய குடும்பத்தில் பிறந்தவன்டா. விவசாய குடும்பத்தில் பிறந்து பாடையில் போகிறவனா நல்லா கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. அந்த வீட்டை பாரு எவ்வளோ நிலைமையில் நான் இருக்கிறேன்னு. நான் என்ன பெரிய கோடீஸ்வரன் கிடையாது. நான் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவனா, நாசமாக போனவனா, பாடையில் போகிறவன், ஓங்காளியில் போகிறவனே. நீங்கள் சொன்னால் யாரா கேட்குறீங்க? வந்து அது இதுன்னு பேசுங்க. வீடியோவை அதிகமாக ஷேர் செய்யுங்கடா. அட பிக்காளி பசங்களை, ஏன்டா இப்படி பண்ண? வர்றேன் வீடு பாடுறேன், இப்படி தாண்டா இருக்குது. இல்லை என்னடா பண்ணி தொலைட்டு நானும் பாடுறேன். இந்த வீட்டை சுற்றிக்கிட்டு ஆடு மேயுது மாடு மேயுது, என்னடா பண்ணி தொலைட்டு நான் சோத்துக்கு இல்லாமல் நான் இருக்கிறேன்டா. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்குடா. நீ ஏன்டா பிக்காளி பசங்களை அறுத்து கிழிக்கிற பாருங்களா இன்னைக்கு. வாங்கடா பிக்காளி பசங்களா, ஓட்ட பாருங்களா. டேய், நீங்கள் என்னமா நினைக்கிறீங்க? நம்ம என்ன கோடீஸ்வரம் கிடையாதுடா. இதில் தானே நம்ம பொழப்பு போயிட்டு இருக்குது. நீங்கள் நினைக்காதீங்களா அப்படி பிக்காளி பசங்களை. நீங்கள் நினைக்கிறீங்க வீடு பாரு எப்படி இருக்குது, நம்ம வீடுக்கு பாரு உழுந்துரு பாரு குழியில். அடா பிக்காளி பசங்க, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க எல்லாம் நிலவரத்தில? இங்கே பாரு, சுற்றி வா. வாங்கடா பிக்காளி பசங்களை, ஏன்டா பாடுற வீட்டில் பாருங்க எப்படி இல்லை மேய்ஞ்சி வச்சுக்கிறோம்னு. அதான்டா இங்கே ஊடே இதான்டா. கிராமப்புறத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் தான் நான். நீங்கள் நினைக்கிறீங்க நான் வீட்டை பாருங்கடா, எல்லாம் ஓங்காலியில் எடுத்து பாடையில் போகிறீங்களே. வீடுன்னா நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கோடீஸ்வரன்ட்டு. நான் வீடு இதாண்டா நம்ம வீடு. என்னடா பண்ணுறது இப்போ? நம்ம எத்தனையோ சம்பாரித்து என்னடா பண்ண போகிற? இது மாதிரி இந்த சூழத்தை வந்து பாருங்கடா. அட பிக்காளி பசங்களை, நம்ம சொன்னோமா பாடையில் போகிறவன் வீடியோவை அதிகம் ஷேர் செய்ய மாட்டேங்கிறீங்க. ஒன்றாச்சா அதிகம் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதிகமாக நம்ம வீடியோ பண்ண இதை பண்ண அடிச்சுட்டு ஒரு பொம்பளை போட்டான்னு பாரு, போடுறீங்க 1 லட்சம் லைட்டு லபக்கு லபக்கு லபக்குன்னு. இது விவசாயி போட்டால் விவசாயிக்கு என்னடா இருக்குது? டேய் நான் சொல்கிறேன்டா, விவசாயி சோத்துல கையை வைக்கணும், விவசாயி சேத்துல கையை வச்சா தானே நீங்கள் சோத்துல கையை வைக்க முடியும். பிக்காளி பசங்களை, நீங்கள் சும்மா சாதாரணமாக நினைக்காதீங்க விவசாயத்தை பற்றி. விவசாயம்னா நீங்கள் சாதாரண இந்த வீட்டில் இருக்கிறானே நீங்கள் நினைக்கிறீங்க, இந்த வீட்டில் இருக்கிறவன் என்னடா வச்சுக்கிறா, பெரிய பெரிய பில்டிங் இருக்கிறவன் மெத்த இருக்கிற வீட்டுக்கு போய் பார்க்குறீங்க. நான் அந்த லுங்கி தான், இந்த அழுக்கு சட்டை தான், அழுக்கு பலின்னு தான். நாங்கள் தானே விவசாயி, எங்களை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன்டா. யாருமே ஒரு லோனுக்கெல்லாம் தர மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு கடை பணம் தரத்துக்கு ஆள் இல்லைடா பிக்காளி பசங்களை. நீங்கள் நினைக்காதீங்க. விவசாய ஒரு ஊக்கப்படுத்துங்கடா, விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாம் ஷேர் செய்யுங்க, சரியா? டே பிக்காளி பசங்களை பாடுறா, நீங்கள் பண்ணுற கமாண்டு ஒரு விவசாய நிலைமை பண்ணுற இப்படி தானே கிணத்துல விழுந்து போய் சேருவோன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நீங்கள் என்னமோ ஒரு நல்ல கமெண்டாக வர மாட்டேங்குது. வீடியோவை அதிகமாக ஒரு நல்ல ஒரு கமெண்ட் போடுங்கடா பிக்காளி பசங்களை. நேரலைக்கு வந்து ஒழுக்கமாக வாங்கடா. ஏன்டா நாசமாக போகிறீங்கன்றதுக்கு என்ற வீடியோவுக்கு வந்து வந்து நாசமாக போகிறேன் கமெண்டு. நான் வந்து நேராக நேரலைக்கு வந்து நல்லா கமெண்ட் பண்ணு, சரியா? இங்கே பாரு, இந்த கிணத்துல தான் உழவோன்னு வந்தேன், சரியா?
பார் எவ்வளோ நிலமை பாரு, என் நிலமை அவ்வளோ ரொம்ப கெட்டு போச்சுடா. நீங்கள் நினைக்கிறீங்க நிலைமையை பாருங்கடா. ஏன்டா இம்சை பண்ணி தொலைறீங்க? பாடையில் போகிறவனை நோலாய் மாட்டாதீங்க, செத்து தொலைங்கடா. டேய் அட பிக்காளி பசங்க, நார பசங்களை, வாழை மரம் பாரு. விவசாயி வாழை மரத்தில் ஒரு மயிரும் இல்லை பாரு. விவசாயி விவசாயினே என்னடா விவசாயியில் வருது? விவசாயிகளுக்கு ஒன்றுமே இல்லைடா. ஒரு வாழை மரம் சும்மா கிடக்குதுடா பிக்காளி பசங்களை. ஏன்டா இப்படி பேசுகிறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. வாங்க உறவுகளே, நண்பர்களே, நம்ம வீடியோ நம்ம நேரலைக்கு வரோம். நேரலைக்கு அசிங்க அசிங்கமாக கமெண்ட் பண்ணுறீங்க. நம்ம ஓட்டையும் பார்த்தீங்க, கிராமத்தில் பிறந்தவனால விவசாய குடும்பத்தில் பிறந்தவன்டா பிக்காளி பசங்களை. நம்ம வீட்டை பார்த்தீங்க, எல்லாமே காமிச்சேன். நீங்கள் ஏன்டா இப்படி பேசுகிறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அசிங்க அசிங்கமாக பேசுறீங்களா? டேய் பாடையில் போகிறவங்கள நோலாய் மயிர் பண்ணாதீங்கடா. ஒருத்தன் கேட்குறான், பாய் 10 கிலோ கறி வேணும், வாடா அறுத்து கிழிக்கிற அப்படின்ட்டு இருக்கிறான் அவனை. வாடா உன்னை அறுத்து கிழிச்சுட்றேன், நீ என்னடா 10 கிலோ பாய் கறி வேணும், வெங்காயம் வேணும். ஒருத்தன் கேட்குறான், உங்களுது ஆடுமா ஆடாதா அப்படிங்கிறான். ஏன்டா ஒரு மனிதனாக இருந்தால் எல்லாத்துக்கும் ஆடதான் செய்யும். நடந்தால் ஆடு, நடலாம் ஆடாது. ஏன்டா அப்படி பேசி தொலைறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. பாடையில் போகிறீங்கள அசிங்க அசிங்கமாக பேசுகிறீங்களா? வெளியே வந்தாலும் சிரிக்கிறாங்கடா. நம்ம வீடியோ பார்த்தா, என்னை பார்த்தா சிரிக்கிறாங்கடா. மானமே போகுதுடா பிக்காளி பசங்களை. பாருங்கடா, டேய் பிக்காளி பசங்களை பாரு, மாட்டு மேய்ச்ச வந்தேன், மாடு மேயுது, ஆடு அங்கே மேயுது. நாங்கள் விவசாயம் என்னடா பண்ணுறது? சோத்துக்கு வழி இல்லாமல் நீங்களாம் ஜாலியாக இருப்பீங்களா? நீங்களாம் ஜாலியாக இருப்பீங்களா? நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் மேய்ச்சிட்டு இருக்கிறோம்னா, ஆடு மாடு கோழி எல்லாம் மேய்ச்சிட்டு இருக்கிறேன், காட்டில் மேய்துறான். நம்ம எல்லாமே சிரமம் தான்டா, பொழப்பு அப்படி போகுதுடா பிக்காளி பசங்களை. வாங்கடா, நோலாயம் பண்ணாதீங்கடா எல்லாம் பிக்காளி பசங்களை. வாங்க, எல்லாமே ஆடு மாடு கோழி இது மாதிரிலாம் மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் நிலமை அப்படியே போயிட மாட்டேங்குது. நான் கொஞ்ச நாளில் செத்து போகணும்னு நினைக்கிறேன்டா. எல்லாம் இப்படி ஆகுதுடா பொழப்பு. எல்லாம் ஒரு ரூபா பணம் இல்லாத இப்படி இம்சையாக இருக்குது. விவசாயிகளை நீங்கள் எங்கே டவுன்லேருந்து எல்லாம் பார்ப்பீங்க. நாங்கள் பட்டிக்காட்டான்னு நினைக்காதீங்க. பட்டிக்காட்டாக தான் அப்படி சுத்துறோம்னு நினைக்காதீங்க அன்பு உறவுகளை. பட்டிக்காடு தான் பட்டிக்காடா பட்டணமாங்கிற மாதிரி பட்டிக்காட்டு நாங்களாம் இப்படி தான் இருக்கிறோம். எங்கள் பொழப்பு போயிட்டு.